ஆதியே துணை. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல நிறைய எனர்ஜி லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா, நம்ம ரொம்ப சோர்வாகவே இருக்கோம் அப்படின்னாலும் நம்ம அந்த சோர்வுலேருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கான என்ன செய்யணும், நிறைய உணவு எடுத்துக்கிறது அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி உணவு மட்டும் இல்லாமல் உணவு மட்டும் நமக்கு எனர்ஜியை கொடுத்துறாது. நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா தச வாயுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. 10 விதமான வாயுக்கள் தான் நம்ம உடம்பை வந்து இயக்குது. அப்போ அந்த வாயுக்களை வந்து நம்ம அதிக லெவலில் நம்ம உடம்புக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய வாயு எது அப்படின்னா பிராணவாயு, அதாவது பிராணசக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் உயிர் சக்தியாகவும் செயல்படுது. இப்படிப்பட்ட இந்த பிராண சக்தியை நம்ம குறையாமல் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம வந்து என்ன ஆகும் அப்படின்னா உடல் நல்லா சுறுசுறுப்பாக ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அதே சமயம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல சக்தி கிடைக்கும். அது மாதிரி கண் பார்வை திறன் வந்து ரொம்ப நல்லா மேம்படும். அது மாதிரி பார்வை குறைபாடு இருக்கவங்களும் இதை தொடர்ந்து பிடிச்சிக்கிட்டே வரும் பொழுது இந்த பார்வை திறன் வந்து ரொம்ப அதிகப்படுறதை நம்ம உணர முடியும். அது மாதிரி கண்ணாடி போட்டிருக்கவங்க கூட இதை தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தாங்கன்னா கண்ணாடியை கழட்டிக்க முடியும். அப்படிப்பட்ட நம்ம பிராண சக்தியை அதிகப்படியாக நம்ம உடம்புல ஏற்று கொடுக்கக்கூடிய ஆற்றல் உடையது. அதே சமயம் நம்ம இரவு நேரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கண் விழிச்சு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா படிப்பாங்க. அந்த மாதிரி படிச்சுட்டே இருந்துட்டு மறுபடியும் போய் எக்ஸாம் எழுதுகிறப்போலாம் பார்த்திங்கன்னா அங்கே போய் தூங்கி தூங்கி விழுவாங்க, ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பிராணமுத்திரையை நம்ம நைட்டு கண் முழிச்சு படிக்கிறவங்க இந்த பிராணமுத்திரையை வச்சு படிச்சுட்டாங்க அப்படின்னா நைட்டில் தூக்கமும் வராது, படிச்சுக்கவும் முடியும். காலையில் எழுந்திரிச்சு நம்ம அவங்க எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்து தூங்காமல் இருக்கிறதுக்கும் காலையில் ஒரு தடவை இந்த பிராணமுத்திரையை செஞ்சுட்டு போனாங்க அப்படின்னா அந்த தூக்கம் வந்து அவங்களுக்கு வராமல் எப்போவுமே நம்ம தூங்கி எழுந்திரிச்சா எப்படி ரெஃப்ரெஷ்ஷாக இருப்போமோ அதே மாதிரி இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஆற்றல் உடையதான் இந்த பிராணமுத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து நல்ல நம்ம நரம்புகளுக்கெல்லாம் ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுத்து நல்ல அந்த பிராணசக்தி இந்த ஓட்டம் வந்து சீராக இயங்குறதுக்கும் இந்த நரம்புகள்லாம் ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கிறதுக்கும் இந்த முத்திரை ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்குது. அப்படிப்பட்ட இந்த முத்திரை எப்படி செய்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த 5 விரல்களும் 5 பஞ்சபூதங்கள். இப்போ இதில் வந்துட்டு இது வந்து பிராணமுத்திரை, இது வந்து மண்ணுக்குரிய விரல் தான் இந்த மோதிர விரல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது நீருக்குரிய விரல், இந்த சுண்டு விரல். இது ரெண்டையும் இந்த பெருவிரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நுனி பகுதியில் ரெண்டையுமே நுனி நுனி இப்படி டச் பண்ணிக்கணும். இப்படி டச் பண்ணிவிட்டு மீதி ரெண்டு விரலும் இப்படி சேர்த்து வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கணும். இதே மாதிரி ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி ரெண்டு கையிலையும் நம்ம வைக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் தான் பிராணமுத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது.
இந்த முத்திரையை நம்ம எப்போ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 20 நிமிஷம், ஈவினிங் 20 நிமிஷம், அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் அது கண்டிப்பாக செய்யணும். சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு வேளை சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு 1.5 மணி நேரம் கழித்து நம்ம செய்யலாம். இந்த முத்திரையை நம்ம இப்படி செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா பலவிதமான நன்மைகள் ஏற்படும். நம்மளுடைய சத்து குறைபாடுகள் இருந்தால் கூட அதையும் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் உடையது. அப்படிப்பட்ட இந்த பிராண முத்திரையை இந்த மாதிரி நமக்கு வீக்காக இருக்கவங்க, இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் இதை அதிகமாக பயன்படுத்தி பயன்பெறலாம். நன்றி. அந்த பார்த்த அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த முத்திரையை அனைவருமே செய்ய முடியும். இல்லை இவங்க தான் செய்யணும், டிசீஸ் இருக்கவங்க தான் செய்யணும் அப்படின்னு இல்லை. யாருக்கெல்லாம் எனர்ஜி நமக்கு அதிகமாக தேவைப்படுது, இல்லை நம்ம வீட்டிலே வேலை செஞ்சுட்டே இருக்கோம், ரொம்ப டயர்டாக இருக்கோம் அப்படின்னாலும், நம்ம டயர்டாக இருக்கோம் அப்படின்னா உடனே நம்ம இந்த முத்திரையை வச்சுக்கிட்டோம், ஒரு 10 நிமிஷம் வச்சோம்னாலே மறுபடியும் ரெஃப்ரெஷ் ஆகிடுவோம். மறுபடியும் நம்ம வேலை செய்கிற அளவுக்கு நம்ம ரொம்ப ஆக்டிவாகவும் சுறுசுறுப்பாகவும் மாறிடுவோம். இது வந்து ஒவ்வொரு நாளுமே நம்ம அனைவருமே செஞ்சுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தான். அதுவும் காலையில் வெறும் வயிற்றில் ஏர்லி மார்னிங் செய்கிறது ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த பிராண முத்திரையை அனைவரும் செய்து பயன்பெறலாம். நன்றி. இன்புற்று வாழ்க.